வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இன்னைக்கு தமிழக தமிழ்நாட்டில் சாதாரண இளைஞர்கள், மாணவர்கள் வந்து எங்கேயாவது போதை வஸ்துக்களுக்கு வந்து அடிமையாகியோ, எங்கேயாவது இந்த கஞ்சா என்ற போதைப் பொருளுக்கு அடிமையாகி நிறைய இடத்துல வந்து இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கப்பட்டு குற்ற வழக்குகள்லாம் வந்து அவங்க இன்வால்வ் ஆகி இன்னைக்கு சிறையில் படுத்தப்பட்டு எல்லாம் சிறையில் இன்னைக்கு இருந்து அவங்களுடைய வாழ்க்கையை இன்னைக்கு வந்து அழிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து அந்த போதை வஸ்துக்கள் சம்பந்தமாவோ, இந்த கொடிய போதைப் பொருளான கொக்கேன் என்ற இந்த போதைப் பொருள், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் சம்பந்தமாக வந்து கலைத்துறையினர் தான் வந்து நாட்டு மக்களிடையும் இளைஞர் சமூகத்தினரிடையும் மாணவர்களிடையும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய கலைத்துறையினர் அந்த பொறுப்பையே உணராம இன்னைக்கு அவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளிலும் விருந்தோம்பல் நிகழ்ச்சிகளிலும் கலை நிகழ்ச்சிகளில் வந்து இன்னைக்கு இந்த கொடிய போதைப் பொருளான கொக்கேன், அந்த கொக்கேன்ற போதைப் பொருள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் சிறையில் இருக்கும்போது கூட வந்து சில கிராம் எடுத்துட்டு வந்த ஆஸ்திரேலியா பெண்களை வந்து கைது பண்ணி எட்டு வருஷம் தண்டனையிலலாம் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு சிறைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில, சட்டம் இங்கே கடுமையாக இருக்கிற சூழ்நிலையில போதை சம் பொருள் சம்பந்தமா இன்னைக்கு சினிமா துறையில இருக்கக்கூடிய பிரபலமான நடிகர் நடிகைகள் வந்து இந்த விஜய் விஜய்லாம் இன்னைக்கு வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து நாட்டு மக்களுக்கு என்னமோ அவர் தான் வந்து தியாகம் பண்ணி நாட்டு மக்களையே வந்து உயர்த்த போறன்ற மாதிரி என்னது அது எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு வந்து சமூக பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறா போல இன்னைக்கு வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு களத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர போறான்ற செய்திலாம் வந்து நம்மளுக்கு வந்து கேள்விப்படுறோம். அப்படி இருக்கிற தலைவர் thalapathy vijay அவர்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளிலும் விருந்தோம்பல் நிகழ்ச்சிகளிலும் வந்து பிரபலமான நடிகைகளுக்கு த்ரிஷா போன்றவர்கள்லாம் வந்து அவங்க வீட்டு முன்னாடி போட்டு இந்த போதை கொக்கைனை வந்து பயன்படுத்தி தான் போயிட்டு அங்கே நடனம் ஆடுறாங்களாம். அது போன்ற தகவல்லாம் வந்து இன்னைக்கு நான் சொல்லலை, அதே துறையை சார்ந்த பாடகி suchitra அவங்க வந்து வெளிப்படைத்தன்மையை ஒரு ஊடகத்தின் முன்பாக அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த தகவல் எல்லாமே வந்து சமூக வலைதளம் ஃபுல்லாக இன்னைக்கு வைரல் ஆகி இன்னைக்கு நடிகர் நடிகைகளுடைய அந்த சீர்கேட்டான அந்த நடவடிக்கை இந்த போதைப் பொருள் சம்பந்தமா வந்து நாட்டு மக்களிடையே இன்னைக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டு இளைஞர்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து இப்போ இன்னைக்கு அவங்களே பிடிக்கிறாங்க, காவல்துறை எதுவுமே கைது பண்ணல, எதுவும் நடவடிக்கை எடுக்கல, அப்ப நம்மளும் சல்லாபமா ஜாலியா இருக்கலாம் இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து இன்னைக்கு அழிச்சிட்டு இருக்காங்க. அதனால காவல்துறை, தமிழ்நாடு அரசு வந்து இதுல மும்முரம் காட்டி உடனடியா வந்து பாடகி suchitra எந்தெந்த நடிகை நடிகைகள் மீது வந்து அவங்க குற்றம் சாட்டி அவங்க கொக்கைன் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லியிருக்காங்களோ, dhanush உள்பட நடிகர் விஜய், இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கிற thalapathy vijay அவர்கள், த்ரிஷா, ஆண்ட்ரியா, விஜய் யேசுதாஸ், பாடகி suchitra அவர்களுடைய கணவர் கார்த்திக், இவங்க அனைவரையும் வந்து விசாரணை வளையத்துக்குள்ள வர வச்சு இவங்களுக்கு யார் இந்த கொக்கைன் கொடிய போதைப் பொருளை சப்ளை பண்ணியிருக்காங்க, இவங்க எந்த தேதியில எந்த இடத்துல எந்த நிகழ்ச்சியில இவங்க பயன்படுத்தப்பட்டாங்க, இவங்களோட உடல் பரிசோதனையும் மருத்துவரால் உடல் பரிசோதனை செய்யப்பட்டு இவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து இனி வரும் காலங்களில் யார் தவறு செஞ்சாலும் சட்டம் கடுமையான நடவடிக்கை எடுக்குன்ற பாடத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து புகட்டணும்.
பாடகி suchitra வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பெண்ணுரிமை தளபதி விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வரதா சொல்லியிருக்காரு. ஸோ அரசியல் ரீதியான தாக்குதலாக விஜய் குறிப்பிட்டு இந்த பொருள் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஒரு பெண் வந்து ஒருத்தர் அரசியல் பிரவேசத்தை வந்து எதிர்க்கணும் அப்படின்னா அவங்க எந்த வகையில வேணாலும் எதிர்க்கலாம். ஒரு கொடிய போதைப் பொருள் கொக்கேனை வந்து இந்த சினிமா துறையில, அதுவும் கலைத்துறை வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. அந்த பொறுப்புணர்வையும் அவங்க வந்து மதிக்காம, அந்த அந்த நினைப்பே இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க thalapathy vijay பேர் தான் முதல்ல குறிப்பிடுறாங்க. நடிகர் விஜய் அவர்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளிலும் அவங்களுடைய விருந்தோம்பல் நிகழ்ச்சிகளும் சில கலை நிகழ்ச்சிகள்ல வந்து இந்த கொக்கைனை வந்து பிரபல நடிகர்கள் பயன்படுத்துறாங்களா, dhanush பயன்படுத்துறாங்களா, ஆண்ட்ரியா பயன்படுத்துறாங்களா, trisha த்ரிஷாலாம் பாத்தீங்கன்னா வந்து மன்சூர் அலிகான் வந்து சாதாரணமா ஏதோ ஒரு சினிமா சார்ந்த ஒரு தகவலை தான் கேட்டாரு. trisha கூட நடிக்கிறப்ப எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, என்ன வாய்ப்பு கிடைக்கல, ஒரு ரேப் சீன் கிடைக்கல, ஒரு ஃபைட் சீன் கிடைக்கல, ஒரு காமெடி சீன் கிடைக்கல, அந்த ஆங்கிள் தான் அவர் பேசினாரு. இந்த அம்மா என்னமோ எங்க பாட்டி கண்ணகி போலையும் அப்படியே உத்தம பத்தினி போலையும் ஐயோ இவ வந்து என்ன பேசிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, கண்டனம் தெரிவிக்கிறதும் அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு போடுறதும் கோர்ட்டுக்கு போய் வழக்கு போடுறதும் இப்படி எல்லாம் பண்ணீங்க. ஆனா நீங்க ஒழுக்கமான பெண்ணா? trisha வந்து போதைப் பொருள் சம்பந்தமா இளைஞர்களுக்கு நீங்க விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய கலைத்துறையில இருக்கிறீங்க. அந்த பொறுப்புணர்வு உனக்கு இருக்கா? அந்த பொறுப்புணர்வு உனக்கு இல்லாம நீங்க ஒழுக்கங்கட்டு திரியுறீங்க சினிமா துறையில. நீங்க ஒழுக்கங்கட்டு திரியிறது இல்லாம நீங்க வந்து இளைஞர் மத்தியில வந்து கொக்கைனை பயன்படுத்துங்கன்ற மாதிரி நீங்க வந்து அந்த விழிப்புணர்வு தான் ஏற்படுத்துறீங்களே தவிர நீங்க ஒழுக்கமா முதல்ல திரை சினிமா துறையில வாழுறீங்களா? த்ரிஷாக்கெல்லாம் வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து மிக கடுமையான கண்டனத்தை வந்து இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னு கேளுங்க, அந்த லே அந்த பொண்ணு வந்து அந்த கொக்கைனை பயன்படுத்திட்டு விஜய் வீட்டு வாசல்ல போய் நடனம் ஆடிச்சான். அப்ப நீ வந்து என்ன சொல்ல வர? தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க நடிக்க வரீங்க, நடிச்சுட்டு நீங்க ஏதோ வந்து என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் வந்து நீங்க மக்களுக்கு பண்றீங்கன்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது கிடையாது. இவங்க ஒரு அரசியல் பண்றாங்க. இவங்க இந்த தமிழ்நாட்டை சீரழிக்கணும், தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாங்க வாழற வாழ்வியல் நெறி அறத்தை எல்லாமே சீரழிக்கணுன்ற மோட்டிவேஷன்ல இவங்க சினிமா துறைக்குள்ள வராங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, எங்களுடைய கலாச்சாரத்தை சீரழிச்சுறாங்க. இளைஞர்கள் எல்லாருமே வந்து இவங்க பண்ற சினிமால என்ன பண்றாங்க, சினிமால என்ன ஆக்டிவேட் பண்றாங்க, சினிமால என்ன சிகரெட் பிடிக்கிறாங்க, சினிமா சினிமால என்ன மதுவா அருந்துறாங்க, அதே லாங்குவேஜ்ல அதே பாடி லாங்குவேஜ்ல என் தம்பிங்க எல்லாமே செய்யறான். அவன் வாழ்க்கைக்கு எடுத்துக்கிறான், அவன் குடும்பத்தை பாக்குறது இல்ல. உடனே இவங்க என்ன பண்றாங்க, அறுபது வயசு ஐம்பது வயசுல தலையில மயிர் கொட்டின போ மயிர் போன உடனே உடல்ல வந்து நரம்பு நாளங்கள்லாம் எல்லாமே உதிர்ந்து போன உடனே மூளை செயல் இருந்த உடனே உடனே நேரா அரசியலுக்குள்ள வந்துடுறீங்க. அப்ப நீங்க பண்ற இந்த சேட்டையெல்லாம் பார்த்துட்டு நாங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்குமா? ஏன்னா நாங்க அரசியல் கட்சி தலைவர் தலைவர்கள் அப்படிதான் கேட்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சில தலைவர்கள் யாருமே வந்து சினிமா துறையில இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் சம்பந்தமா வெளிப்படைத்தன்மையா suchitra சொன்ன தகவலை யாருமே கண்டனம் தெரிவிக்கல. அவங்க கண்டனம் தெரிவிக்கா வைக்காததும் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தான். அதனால வந்து தமிழ்நாடு அரசு இதுக்கு வந்து இடம் கொடுக்காம நடிகர் நடிகைகள் மீது உடனடியாக வந்து விசாரணை செய்து அவங்க அனைவரின் மீதும் மதுவிலக்கு காவல் பிரிவு வந்து நடவடிக்கை மேற்கொண்டு தமிழ்நாட்டுடைய இளைஞர்கள் இளைஞர்களையும் மாணவ மாணவர்களை பாதுகாக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
trisha விவகாரத்துல வந்து மன்சூர் அலிகான் எதிராக பேசினார் சொல்லி அரசியல் கட்சிகள்லாம் வந்து இது பண்ணுவாங்க.
போதைப்பொருள் விவகாரத்துல அரசியல் கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கல.
அதான் கேட்குறேன், ஒரு பெண்ணை பத்தி ஏதாவது சொல்லிட்டா, ஓ அந்த பெண்ணை பத்தி பாலியல் ரீதியா பேசிட்டாங்க. எந்த பெண்ணை பாலியல் ரீதியா பேசுறாங்கன்றதான் முக்கியம். சினிமா துறையில இருக்கிறவங்க எல்லாரும் பாருங்க, போதைக்கு அடிமையாகி நீங்க வந்து அம்மன அம்மனமா போய் ஆடிச்ச அந்த யாரு த்ரிஷான்ற அந்த பொண்ணு வந்து அம்மனமா போய் ஆடிச்ச அந்த நடிகை. அப்படி இருக்கிறப்ப வந்து இது இப்படி ஒரு கண்டென்ட்டுக்கு இப்படி ஒரு செய்தியை வந்து மன்சூர் அலிகான் சொல்லிட்டாருன்றதுக்காக வந்து கண்டனம் தெரிவிக்கிற தலைவர்கள் அவுத்து போட்டு ஒரு கொ- கொக்கைனை பயன்படுத்திட்டு போதைக்கு அடிமையாகி போதையில போயிட்டு ஒரு நடிகர் வீட்டு வாசல்ல போய் நீ ஆடுற அப்படின்னா அதுக்கே கண்டனம் தெரிவிக்க மாட்டீங்க? அவங்க போதை பொருளை வந்து பயன்படுத்துறாங்கன்னு அந்த பொ- அந்த அந்த அம்மா suchitra சொல்லுது. அப்ப அவங்க அவதூறு பரப்புறாங்கன்னா காவல்துறையை வந்து அவங்க அவதூறு பரப்புறாங்க நடவடிக்கை எடுங்க. அப்படி அது அவதூறு இல்ல உண்மை சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா நடிகை நடிகர்கள் மேலே க- நட- ஏன் அவங்க பிரபலமான நடிகர்ன்றனால நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்களா காவல்துறை? அப்ப இப்போ சட்டம் எல்லாருக்கும் பொதுவானதுன்னா அனைவரும் மீதும் சமமான நடவடிக்கை எடுக்கணும். இதை தான் நான் புகாரா தெரிவிச்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அஹ், சட்டப்பேரவை பொது தேர்தலில் சீமான் அவர்களுடைய கட்சி இருக்குமா இருக்காதான்றது ஒரு டவுட்டா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா சின்னம் போச்சு, கட்சி பொறுப்பாளர்கள் பாதி பேர் போயிட்டாங்க, மானம் போச்சு. நீ சோத்துக்கு லாட்டரி அடிப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபாரின்லேருந்து யாரும் ஃபண்டு கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஒ- ஒரு ஒரு இனத்துடைய தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரனார் அவர்களுடைய புகைப்படத்தை ஒருத்தவன் பயன்படுத்துகிறான் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை தூய்மையாக இருக்கணும், தனி மனித ஒழுக்கம் இருக்கணும், போதைக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா விடுதலை புலிகள் அப்படின்னா அந்த அந்த விடுதலை புலிகளில் வந்து எல்லா அமைப்பும் இருப்பாங்க, அதில் எல்லா படையணியும் இருக்கும். அந்த படையணியில் பார்த்தீங்கன்னா வந்து பெண்களை நேருக்கு நேர் ஒரு ஆண் பார்க்குறப்ப மனைவியாக இருந்தால் கூட அந்த போர்க்களத்தில் அவன் ஒரு வீரனாக தான் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை நீ புகைப்படமாக நீ பயன்படுத்தி நீ தமிழ்நாட்டில் அரசியல் செஞ்சு இன்னைக்கு ஒரு சதவீதத்தில் மக்கள் மக்கள் செல்வாக்காக இருக்கிறன்னா உன்னுடைய முகத்துக்காக கிடையாது, உன் கொள்கைக்காக கிடையாது, உன் பேச்சுக்காக கிடையாது. உன் பின்னாடி இருக்கிறாங்க பாரு உணர்வாளர் சில தம்பிங்க. நாம் தமிழர் கட்சியில சில உணர்வாள மூளை மங்கி போய் அந்த ஆள் பேசுறதெல்லாம் சரின்னு ஆமாஞ்சாமி போட்டு ஆஹ் நரம்பு பிடிக்க பேசுறான்னா இப்போ சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா சில டைலாக்லாம் பேசுறப்ப நம்மளுக்கே அப்படியே உடம்புலாம் சிலுக்கும். அப்ப அப்படி உணர்வா இருக்கிற தம்பிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? படிப்பறிவு இல்லாத தம்பிங்க, படிச்ச உணர்வான தம்பிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆள் பேச்சை கேட்டுட்டு அடிமையா இருக்கிறாங்க. அந்த தம்பிங்கெல்லாம் போக போக இன்னைக்கு வந்து அவருடைய குடும்ப வாழ்க்கை பிரச்சனை சம்பந்தமா, விஜயலட்சுமி கொடுத்த புகார் சம்பந்தமா வந்து இப்படிலாம் ஒரு பொண்ணை ஏமாத்திருக்கிறாரு அப்படின்னு நிறைய தம்பிங்க போயிட்டாங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அஹ், கூட்டணின்றது வந்து சீமான் அவர்களுக்கு இருக்கும். ஏன்னு கேளுங்க, இதுக்கப்புறம் அவர் தனித்தெல்லாம் போட்டியில களமாட முடியாது. நாங்க தான் தனித்து சிங்கம் போல புலி போல நாங்க தான் களமாட போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த வீரலட்சுமி என்ட்ரி வேற லெவல்ல இருக்கும். அந்த வீரலட்சுமி என்ட்ரி உள்ள வந்த உடனே தமிழக வெற்றி கழகமா thalapathy vijay அவர் வந்து எந்த பக்கம் எந்த மூலையில போய் போதை வழக்குல வந்து உள்ள போய் உட்கார போறாருன்னு தெரிய போறது இல்ல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் நடிகர் விஜய் அவர்கள் வந்து கூட்டணின்றது வந்து எப்படி சொல்றது, இந்த பக்கம் ஒரு பாலியல் குற்றவாளி, பாலியல் வழக்குல உட்படுத்தப்பட்ட ஒரு குற்றவாளி, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பிரபலமான நடிகர் நடிகைகளுக்கு வந்து நம்ம நம்ம நாட்டிலேயாச்சும் கஞ்சா தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்குறோம். நம்ம தம்பிங்க இப்போ அடிமையாகி இன்னைக்கு எல்லாரோடைய வாழ்க்கை சீரழிக்கப்பட்டு இன்னைக்கு எல்லாமே வந்து சொந்த தாய் தகப்பனை பார்க்காத அளவுக்கு சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கிறானுங்க, போதையில அடிமையாகி. அது தானா தேடிக்கிறது கிடையாது, வா எவனோ வந்து கொடுக்குறான், ஒரு வாட்டி சாப்பிட்டு பா ஒரு வாட்டி பிடிச்சி பார்க்குறானுங்க, அதுக்கு அடிக்ட் ஆயிடுறானுங்க. ஆனா உலகத்திலேயே வந்து பெரிய வந்து ஒரு போதைப் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா லெவலில் உலக லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த கொக்கேன்றது வந்து மிக அது எப்படி இந்த மூக்கில் இழுப்பாங்கன்னு நினைக்கிறாரு. ஏன்னா நம்ம அய்யன் படத்துல நம்ம சிவகுமார் அண்ணன் ஐயா சூர்யா அவர்கள் வந்து அந்த திரு அந்த படத்துல நடிச்சிருப்பாரு. அப்பதான் நானே பார்த்துருக்கிறேன் அந்த கொக்கேன்றது வந்து எப்படி இருக்கும்னு, நம்ம சால்ட் மாதிரி இருக்கும் அது. அந்த கொக்கேன்ற அந்த போதைப் பொருள் வந்து சாதாரண சின்னதா இவ்வளோ, அது கிராம் கூட சொல்ல முடியாது, ஒரு சிட்டிக்கு ஒரு துளி அளவு, ஒரு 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 துரும்பு அளவு தான் வந்து அவங்க இழுப்பாங்க. அந்த அளவுக்கு போதை ஆகும். அப்ப அந்த போதைப் பொருளை வந்து thalapathy vijay அவர்கள் வந்து அவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளிலும் அவங்களுடைய விருந்தோம்பல் நிகழ்ச்சிகளிலும் அவங்களுடைய கலை நிகழ்ச்சிகளிலும் வந்து நடிகர்களுக்கு வந்து அவர் சப்ளை பண்ணி அதை அழகு பார்க்குறாரு. அந்த போதையை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு அந்த நடிகை த்ரிஷா வந்து அவங்க அந்த விஜய் வீட்டுக்கு முன்னாடி அமனமா நடனம் ஆடுதுன்னா நீ என்ன உனக்கு கொள்கை அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு நடிகர் விஜய்க்கு எந்த சித்தாந்தம், என்ன கொள்கை, என்ன வரைமுறை வச்சிருக்குன்னு, எந்த விதி என்ன வச்சுக்கிட்டு நீங்க தமிழ்நாடு அரசியலுக்குள்ள நீங்க வரீங்க? இதுல வேற கூட்டணி வேற, நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா என்ன ஆகும்? இந்த பக்கம் பா இந்த பக்கம் தென் மாவட்டம் ஃபுல்லா போதைக்கு அடிமையாயிடுவான் என் தம்பி அண்ணனுங்க எல்லாருமே. இந்த பக்கம் வட மாவட்டம் ஃபுல்லா வந்து பாலியல் ரீதியான குற்றத்துக்கு உண்டாயிடுவாங்க எல்லாருமே. இந்த பக்கம் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ரெண்டுமே மிக்ஸ் ஆகி ஆகும். அப்ப என் நாடு, என் தமிழ்நாடு என்ன ஆகுறது? அப்ப இது போல விஷ செடிகளை வந்து இந்த இந்த தேர்தல் காலத்துக்கு முன்பாகவே வந்து களை எடுக்க வந்தவ தான் இந்த வீரலட்சுமி. ஏன்னு கேட்டீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக கவர்மெண்ட்ல நான் வந்து இவங்களுடைய லஞ்சம் ஊழலுக்கு இவங்க இவங்க வந்து கொள்ளடிச்ச ப பணத்தை வந்து தட்டி கேட்டதுனால வந்து என்னை வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சிறைப்படுத்தினாங்க. ஒரு நாள் கைது, சிறை, புழல் சிறை, வேலூர் சிறை, கனிம வள கொள்ளை கைது போராடுறது எல்லாத்துக்குமே தூக்கி உள்ள வச்சு என் பொருளாதாரத்தை எல்லாத்தையும் முடக்குனாங்க. அப்ப இப்போ வந்து அவங்க ஆட்சி காலி, அது பல துண்டா உடஞ்சி போச்சு. இன்னைக்கு இதுக்கப்புறமா அதை ஒட்ட வைக்க முடியாது. அது உடஞ்சது உடஞ்சது தான். கண்ணாடி துகள், கண்ணாடி என்னைக்காவது ஒட்ட வைக்க முடியுமா? முடியாது. அது போல கண்ணாடி துகள் மேல அது செதறி போயிடுச்சு. அப்ப இப்ப இந்த வீரலட்சுமி என்ன பண்ண, ரிவெஞ்ச் எடுத்து இன்னைக்கு ஏடிஎம்கே நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம இன்னைக்கு வந்து பேசி அவங்க கண்டனம் தெரிவிச்சு நம்ம போராட்டத்தை முன்னெடுத்து பழி நம்ம பழி வாங்குறோம். அந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவரும் நான் பழி வாங்குறோம்.
இன்னைக்கு சவுக்கு சங்கர் உட்பட சீமான் உட்பட எல்லாமே ஏடிஎம்கேவோட பினாமிங்க. அதனால இன்னைக்கு யாருமே சும்மா விட போறதில்ல. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஆஹ், thalapathy vijay சீமான் அவர்களை கூட்டணியில மக்கள் எதிர்பார்க்கல. இவங்களா வந்து பூசிக்கிறது, இவங்களா பேசிக்கிறது, இவங்க சொன்னாங்கன்னா மக்கள், ஏன்னா இவங்க தானே வந்து லேப் வச்சிருக்கிறாங்க, இவங்க தான் தமிழர், இவங்க தான் தெலுங்கர், இவங்க தான் கன்னடர், இவங்க தான் மலையாளி, இவங்க தான் வந்து க- இவ- கிறிஸ்துவர், அப்படின்னா ஜாதி ரீதியா மத ரீதியா இன ரீதியா இவங்க தான் வந்து லேப்ல டெஸ்ட் பண்ணி இவங்க தான் சர்டிஃபிகேட் பாஸ் பண்றவங்க. எப்படி நாம் தமிழர் கட்சி சீமான் தலைமையிலான தொண்டருங்க எல்லாருமே. அப்போ வந்து இப்போ இவங்களா சொல்லிக்கிட்டாங்கன்னா அப்போ மக்களும் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு நினைப்பு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து வேற லெவல்ல இருக்கும்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.